கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
கற்பதைக் குற்றமறக் கற்க வேண்டும். கற்றபின் கற்றதன்படி நடக்க வேண்டும்.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டுங் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
எண்ணும் எழுத்தும் ஆகிய இரண்டும் வாழும் மக்களுக்கு கண் என்பதாகும்.
கண்ணுடையரென்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர்.
கற்றவர் என்பவர் கண் உடையவர், கல்லாதவர் முகத்தில் இரு புண்ணுடையவர்.
உவப்பத்தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
கூடும்போது மகிழ்ந்து இனி எப்போது கூடுவோமென பிரிவது கற்றவர்க்கு இயல்பு.
உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றுங் கற்றார் கடையரே கல்லாதவர்.
இருப்பார் முன் இல்லார் போல் கற்றார் முன் பணிந்து கற்பவர் உயர்ந்தவர், கல்லாதவர் தாழ்ந்தவர்.
தொட்டனைத் தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூறும் அறிவு.
தோண்டத் தோண்ட கிணற்றில் நீர் சுரக்கும். படிக்க படிக்க அறிவு பெருகும்.
யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையுங் கல்லாதவாறு.
கற்றவர்க்கு எந்த நாடும் எந்த ஊரும் சொந்தமாகும். தெரிந்தும் ஒருவன் சாகும் வரை கல்லாதிருப்பதே
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர் கெழுமையும் ஏமாப்புடைத்து.
ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வியானது 7 பிறவிக்கும் ஒருவனுக்குப் பாதுகாப்பானது.
தாமின்புறுவதுலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார்.
கல்வியால் தானும் உலகமும் மகிழக் கண்டு கற்றவர் மேன்மேலும் விரும்பிக் கற்பதுண்டு.
கேடில் விழுச்செல்வங் கல்வி யொருவர்க்கு மாடல்ல மற்றையவை.
அழிவில்லாச் செல்வம் கல்விச் செல்வமே, பிற செல்வமெல்லாம் அதுபோலல்லவே.